ஏங்க நவருங்க, எங்களுக்கு தான் பொழப்பு.
சொல்றது வந்து பிபி சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வீடு தேடி உங்களுக்கு மருந்து வருதா இல்லையா? இவர் போய் என்ன மருத்துவ முகாம் படுத்துறது? இப்பொழுது வந்து நாடகம் போட்டு கொண்டிருக்கிறார். எங்களுடைய மண்ணின் மைந்தர் இங்கே செதுக்கி வைத்த ஒவ்வொரு சாலைகளும் ஒவ்வொரு கட்டடங்களும் இன்றும் பேசிக் கொண்டிருக்கிறது. நாம் அவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம். அந்த வகையில் நாம் எல்லாம் கட்டுண்டு நாம் அனைவரும் பணியாற்றி இந்த 40 தொகுதிக்கும் கட்டி ஊறுகின்ற கூட்டமாக ஒரு எழுச்சியான கூட்டத்தை கூட்டியிருக்கிற ரவிச்சந்திரன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒன்றிய கழகத்தினுடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் அவர்களையும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று முதலில் நாம் அறிவிப்பவர்கள் கொஞ்சம் பொறுத்திருந்து நீங்கள் அறிவிக்கலாம். மண்ணின் மைந்தர் அவர்கள் உங்களுடைய அனைத்து சால்வைகளும் வாங்கிக் கொள்வார். அதற்கொண்டு கொஞ்சம் அமைதியாக இருங்கள்.
நான் பாருப்பா, இங்க நில்லு. அப்படி ஆனா
அடுத்து பார்த்திபன், பார்த்திபன் வாங்க,
வந்துரு வந்துரு வந்துரு. அண்ணா லேடிஸ் யாருன்னா ஒரு கூப்பிண்ணா.
பார்த்திபன் வா. லட்சுமி, லட்சுமி வாங்க, லட்சுமி வாங்க. இப்பொழுது குடியரசுத் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அமுலு அவர்கள் வரவேற்கிறார்.
புரிந்திருக்கும் நம் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நம் மண்ணின் மைந்தர் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர்.
சொல்றோம், ஏன்பா பணம் போட்டுட்டு பாஸ்புக்ல என்ட்ரி போட்டியா இல்லைன்னு தானே கேட்பீங்க. இல்ல, நீங்கள் ஒரே ஒரு முடிவு தான் எடுக்க வேண்டும். அந்த தமிழ்நாட்டின் பாரம்பரியத்துக்கும் தமிழ்நாட்டின் நலனை காப்பதற்கு இருக்கக்கூடிய அந்த கடவுளாக ரட்சித்து இருக்கக்கூடிய நம்ம தளபதி அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாரை கை நீட்டி
செய்திருக்கிறேன். இந்த பகுதியினுடைய நேற்றைக்கு ஒரு பிஜேபியில் ஒரு தோழர் வந்து பேசியிருக்கிறார். சுதந்திரம் பெற்றதிலிருந்து துரைமுருகனே எம்எல்ஏ வாடினா யாரும் சும்மா உட்கார வைக்க மாட்டாங்க, செய்தாதான் உட்கார வச்சிருப்பாங்க. அவளை செய்துட்டு என்ன செய்தான்னு கேட்கிறார். ஒன்றும் செய்யாம அவ்வளவு நாள் உட்கார வைப்பாங்களா? அது கூட அவருக்கு தெரியல. பரவாயில்லை, அதையெல்லாம் நான் பொருட்படுத்தவில்லை. எனவே இது இப்பொழுது கூட இப்பொழுது கௌசம்பட்டில் இறையங்காட்டுக்கு இடையில் சுமார் ஒரு 20-25 கோடி ரூபாயில் ஒரு செக் டேம் கட்டுகிறேன். இன்னும் ஒரு வாரத்தில் ஆரம்பிக்க போறேன். அந்த செக் டேம் கட்டினால் நான் 5 அடி தண்ணீர் வருஷம் பூரா பாலத்தில் தங்கி நிற்கும். அந்த 5 அடி தண்ணீர் நின்றால் இந்த சுத்து வட்டாரத்தில் இருக்கிற கிணற்றில் எல்லாம் தண்ணீர் இரமாக இருக்கும். எனவே அதையும் நான் இந்த தொகுதிக்கு எம்எல்ஏ இல்லாவிட்டாலும் என் கடமை என்று நான் செய்து கொண்டிருக்கிறவன். எனவே இன்னொன்று நான் மறந்து விடுகிறேன். நான் இருக்கிற பொழுதே நினைத்தேன். ஆனால் இந்த ஆண்டு எனக்காக பொன்முடி அவர்கள் மந்திரியாக்கிற பொழுது எனக்கு ஒரு காலேஜ் கொடுத்தார். என்னுடைய பொன்னை என்ற இடம் காட்பாடியிலே ஒரு தொகுதி. அந்த காலேஜை பள்ளிமலையில கொண்டாந்து கடைசியில சேர்க்காட்டில் கொண்டாந்து கட்டிட்டேன் ஒரு காலேஜை. அடுத்த வருஷம், அதாவது இந்த வருஷம் வருகிற பட்ஜெட்டில், தேர்தலுக்கு பிறகு வருகிற பட்ஜெட்டில் நீண்ட நாள் நான் சொல்லிக் கொண்டிருப்பது கேவி குப்பத்தில் ஒரு பெண்கள் கல்லூரி உருவாக்கப்படும் என்பது. அதையும் நான் நிச்சயமாக செய்துவிடுவேன். நான் சொன்னதை எதையும் இதுவரையிலே நான் செய்யாமல் போனதில்லை. காரணம், மற்ற ஊர்லயாவது சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடலாம், இது ஊருக்கு போக முடியாது. அதை கொண்டு வந்தால் இந்த வழியிலே கேவி குப்பம் வடுகந்தாங்க லத்தேரி இவர்களை கொண்டு போய் காட்பாடியை சேர்த்து விடலாம் என்று சொன்னேன். ஆனால் அப்பொழுது அது முடியவில்லை. இதற்கு மந்திரி இப்பொழுது நண்பர் நேரு அவர்கள் அவரிடத்தை தெரிவித்திருக்கிறேன், விரைவில் உங்களுக்கும் காவேரி கூட்டு தண்ணீர் கிடைக்கும் என்பதையும் நான் இந்த தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு நிச்சயம் கிடைக்கும். காரணம், இப்பொழுது ஆரம்பித்தால் தான் அது ஒரு வருடத்திலே தண்ணீர் வந்து சேரும். எனவே எந்த பிரச்சனை வேண்டுமானாலும் இந்த தொகுதியை பொறுத்தவரையில் ஒரு தொகுதியாகி ஒரு மாற்றுக் கட்சி தோழர் இங்கே எம்எல்ஏவாக வந்திருந்தாலும் நான் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. துரைமுருகன் 54 வருஷம் சபையிலே உட்கார்ந்திருந்தார் என்றால் கலைஞர் 56 வருஷம் எம்எல்ஏவாக உட்கார்ந்திருந்தார். அதற்கு பிறகு அந்த சபையில் 53 ஆண்டு காலம் உட்கார்ந்திருக்கிறவன் நான் தான். உட்கார்ந்திருக்கிறவன் நான் அல்ல, என்னை உட்கார வைத்தது நீங்கள். நீங்கள் தான் என்னை உட்கார, நானே போய் உட்கார முடியாது, உட்கார வைத்திருக்கிறார்கள். ஆகவே அதிலே உட்கார்ந்தாலும் சரி, 26 வருஷங்கள் நான் அமைச்சராக இருந்தாலும் சரி, 2 கோடி உறுப்பினர்களை கொண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணாவுக்கு பிறகு, நெடுஞ்செழியனுக்கு பிறகு, பேராசிரியருக்கு பிறகு நாலாவதாக பொதுச் செயலாளராக வீற்றிருக்கிறவர் நான் தான். இவையெல்லாம் எனக்கு புறத்திலே ஏற்பட்டிருக்கிற பதவியாக இருக்கலாம், பட்டங்களாக இருக்கலாம். ஆனால் நான் என்றைக்கும் இந்த ஒன்றியத்துக்காரன் தான். நான் என்றைக்கும் கேவிக்குப்பம் ஒன்றியத்தை சேர்ந்தவன் தான். ஆகிய